Puthukottai மாவட்டத்தில் பட்டியலினத்தை சேர்ந்த தம்பதியினர் 5 ஏக்கர் நிலத்தை மாற்று சமூகத்தினர் சட்டவிரோதமாக கைப்பற்றியதாகவும் அதனை மீட்டு தரக்கோரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தம்பதியினர் புகார் மனு வழங்கினர். பட்டியலினத்தை சேர்ந்த தம்பதியினர் 5 ஏக்கர் இடத்தை மாற்று சமூகத்தினர் சட்டவிரோதமாக கைப்பற்றியதாகவும் அவரை மீட்டு தரக்கோரி தம்பதியினர் புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் புகார் மனு வழங்கினர். புதுக்கோட்டை மாவட்டம் கரம்பக்குடி தாலுகா கருக்காக்குறிச்சி தெற்கு தெருவை சேர்ந்த கவிதா சுப்பிரமணியன் தம்பதியினர் தங்களுக்கு சொந்தமான 5 ஏக்கர் இடம் மற்றும் வீடு இருப்பதாகவும் கடந்த 1992ஆம் ஆண்டு ஜீவன் தாரா கிணறு வெட்டி மின் இணைப்பு பெற்று விவசாயம் செய்து வந்ததாகவும், ஆனால் தங்களுக்கு தெரியாமல் ஆறுமுகம் முத்துக்குமார் என்பவர்கள் தங்களுடைய இடத்தை போலியாக பத்திரப்பதிவு செய்து தற்பொழுது தங்களுடைய இடத்தை காலி செய்ய வேண்டும் என மிரட்டுவதாகவும், சட்டவிரோதமாக செய்யப்பட்ட பத்திரப்பதிவு ரத்து செய்து தங்களுடைய இடத்தை மீட்டு தர வேண்டும் எனவும், தாழ்த்தப்பட்ட வகுப்பை சேர்ந்தவர்கள் என்பதால் அபூத கிராமத்தில் தாங்கள் இருக்கக்கூடாது என மாற்று சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் மிரட்டுவதாகவும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறி ஆட்சியரகத்தில் புகார் மனு வழங்கினார். கவிதா தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த தங்களுடைய கிராமத்தில் தற்பொழுதும் ஜாதிய வன்கொடுமை நடைபெற்று வருவதாகவும் பல்வேறு இடங்களில் முறையிட்டும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை எனவும் உடனடியாக நடவடிக்கை எடுத்து தங்களுடைய இடத்தை மீட்டு தர வேண்டும் என தெரிவித்தனர்.
அப்படின்னு சொல்லிட்டு சொத்தை எடுத்துக்கணும் அப்படின்னு பண்றாங்க.
வீட்டுக்கு இருக்காண்டா.
நானும் எவ்வளவோ போராடி பார்த்தேன், என்னால முடியல. நானும் கேஸ் மேல கேஸ் கொடுத்துட்டு கம்ப்ளைண்ட் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு இருக்க முடியல. ஏன்னா கம்பெடுத்து வராங்க, 4 பேர் வந்து நின்று நான் தனியா தான் இருக்கேன், தனி வீடு. நான் கேஸ் தனியாவே இருக்கேன், நான் பறையங்கிறதால தனியாவே இருக்கேன்.
உயிருக்கு பாதுகாப்பு இல்லை.
இருந்தாலும் என்னை வந்து மிரட்டுறாங்க, இங்க இருந்து காலி பண்ணிக்கோ, இது எல்லாமே நான் வாங்கிட்டேன் வச்சுட்டேன் அப்படிங்கிறாங்க. எந்த டாக்குமெண்ட்டுமே இல்லை. என்னால முடியாம தான் நான் வந்து நின்று எஸ்பி இதுல வந்து கலெக்டர் ஆஃபீஸ்ல வந்து மனு கொடுக்க வந்திருக்கேன். 1க்கு 2 தடவை கொடுத்துட்டு எனக்கு என் சொத்து வேணும்,
அவங்களுக்கு என்ன மாதிரி நடவடிக்கை இருக்கு? உயிர் பாதுகாப்பு.
ஆமா உயிர் பாதுகாப்பு வேணும். இப்போ வந்து அத்தை மீறி நான் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம், திருப்பி வந்து தென்னம்பிள்ளை போட்டு வச்சிருக்காங்க, மறுபடியும் போட்டிருக்காங்க. நான் போய் வடகாட்டு இன்ஸ்பெக்டர் நான் சொன்னேன்.
எங்களுடைய இடத்துல
அவங்க வந்து போட்டதுக்கு அப்புறம் தான் வந்து வந்து பார்த்துட்டு போயிருக்காங்க. வந்து எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டேங்கிறாங்க, எதுவுமே எடுக்க மாட்டேங்கிறாங்க.
அவங்க எடுக்கல.
ஏன்னா எனக்கு வேணும், என் சொத்து வேணும், என் வீடு போர் கிணறு எதுவுமே வேணும், எதுவுமே இல்லைங்கிறாங்க.
வரையனுக்கு இடம் இல்லை. கரம்பக்குடி தாலுகா கற்காக்குறிச்சி தெற்கு தெரு சார். இப்போ வந்து இடுக்கு அடிக்கடி எங்களை வந்து டார்ச்சர் பண்றாங்க. எங்களை வந்து இருக்கூடாம மிரட்டுறாங்க. எங்களை வந்து தாழ்த்தப்பட்ட சாதிக்காண்டி எங்களுக்கு வந்து அங்கே இடமே இல்லை, போர் இல்லை, வீடு இல்லை, வீட்டை விட்டு கிளம்புங்க அப்படின்னு ஓயாம இங்கே டார்ச்சர் பண்றாங்க. இதை முன்னிட்டு நாங்கள் வந்து கம்ப்ளைண்ட் வரார் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் பண்ணோம். அவங்க வந்து எந்த
யாரு உங்களை அந்த மாதிரி எந்த காலேஜ்
ஆறுமுகம் ரமேஷ் என்பவர் கல்லர், அவங்க வந்து கல்லர்.
என்னவா இருக்காங்க?
நாங்கள் வந்து சாதியில வந்து தாழ்த்தப்பட்ட ஆளுங்க. அதுக்காண்டி எங்களை வந்து அடிக்கடி மிரட்ட தாழ்த்தப்பட்ட ஆளுங்களாம் இங்கே இடமும் இல்லை, வீடு இல்லை, வாசல் இல்லை அப்படின்னு வந்து எங்களை வந்து மிரட்டுறாங்க, அடிக்கிறாங்க.
எங்களோட இடத்தோட வந்து 3-4 ஏக்கர் சார். 4 ஏக்கர் ஆக்கிரமிப்பு எடுத்து வச்சுக்கிறாங்க. அதனால எங்களுக்கு இடமே இல்லை.
ஆக்கிரமிச்சுட்டாங்களா?
ஆக்கிரமிச்சுட்டாங்க. அதனால எங்க வீட்டை விட்டு போங்க, போர் இல்லை வீடு இல்லை அப்படின்னு கட்டுறாங்க. அது நாங்கள் எங்கே போறோம் எங்களுக்கு தெரியல. நாங்கள் ஸ்டேஷனில் கொடுத்தோம். ஸ்டேஷனில் கொடுத்து ஸ்டேஷனில் கண்டிச்சாங்க. வடாடு ஸ்டேஷனில் கொடுத்து கண்டிச்சாங்க. அவங்க பேச்சும் கேட்கல. மறுக உழுது மறுபடியும் இந்த பைப்பு உடைச்சி பைப்பெல்லாம் உடைச்சி மறுபடியும் உழுது தென்னம்பிள்ளை போட்டிருக்காங்க. அவங்க வந்து கேட்கறதுக்கு வந்து நாங்கள் தான் போட சொன்னோம் அப்படின்னு ஸ்டேஷன் சொன்னோன்னு இன்னொரு ஆள் சொல்றாங்க. அது எங்களுக்கு தெரியாது. அது சொன்னதும் பிறகு அவங்க போலீஸ் சொன்னோம், நாங்கள் போலீஸுக்கான சொன்ன ஒரு அதிகாரி சொன்னான்னு கட்டுப்பட்டிருக்கணும். ஆனா போலீஸ் வந்து அவங்களை கண்டிச்சிருக்கிறாங்க. அவங்க வந்து போலீஸ் சொல்றதை கண்டிக்கல, கேட்கல. மீண்டும் வந்து உழுது விட்டு பைப்பு உடைச்சி அதுக்குள்ள தென்னங்கண்ணை போட்டுருக்காங்க. அது வந்து கூடாதுங்கிறேன். நான் அப்படிதான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி எங்கே வேணுமாலும் போய் சொல்லிப்பாரு, எங்கே வேணுமாலும் கம்ப்ளைண்ட் கொடுத்துப்பாரு. உன்னால முடிஞ்சதை பாத்துக்க, நீ ஒன்று நான் ஒன்று பாத்துக்கிறேன், உன்னால முடிஞ்சதை பாருங்க. இந்த மாதிரி மிரட்டுறாப்புல சார், இருக்க விட மாட்டேங்கிறாங்க.
இப்போ கலெக்டர் உங்களுக்கு என்ன மாதிரி நடவடிக்கை
கலெக்டர் வந்து எங்களுக்கு வந்து எங்களுடைய இடம் எங்களுக்கு வேணும், மீட்டு கொடுக்கணும்.
மீட்டு கொடுக்கணும்?
அது 70 96ல இருந்து நாங்கள் இடம் வாங்கினோம். 92ல இடம் வாங்கி சீவந்தார் வந்து லோன் எடுத்தோம். 60 அடி இது ஆழம் போட்டு 20 அடி அகலம் சீவந்தார் போட்டு நாங்கள் கிணறு வெட்டி அதுக்கும் பிறகு நாங்கள் அந்த சீவந்தார் மூலியமா நாங்கள் சர்வீஸ் வாங்கினோம்.
உடனடியாக இடத்த.